நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது கை கொடுக்கும் கை யூடியூப் சேனல். நண்பர்களே, இந்த சேனலில் மாற்றுத்திறனாளி சந்திக்கக்கூடிய பல்வேறு பிரச்சனைகளை பற்றி தொடர்ச்சியாக பேசிகிட்டு இருக்கோம். அந்த அடிப்படையில் கடந்த இருபத்தி ரெண்டு ஏழு இருபத்தி நாலு அன்னைக்கு காலையில் பதினொன்றரை மணிக்கு நம்முடைய மாநில வருவாய் நிர்வாக ஆணையர் தலைமையில் மாற்றுத்திறனாளிக்கான குறைகேட்பு கூட்டம் நடந்திருக்குது, சென்னையில் நடந்திருக்கு. அதில் நம்முடைய மாநில தலைவர்கள் பங்கேற்றிருக்காங்க. அந்த கூட்டத்தில் தமிழ்நாடு முழுவதும் மாற்றுத்திறனாளிகள் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகளில் என்னென்ன பிரச்சனைகள், முக்கியத்துவமான பிரச்சனைகள் அப்படிங்கிற சம்பந்தமாக அவங்க பேசியிருக்காங்க. அவங்க என்ன பேசுனாங்க, என்ன கோரிக்கை முன் வச்சிருக்காங்க அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி விரிவாக பேச போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நண்பர்களே, தமிழ்நாடு அனைத்துவகை மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பாதுகாப்பு உரிமைக்கான சங்கத்தின் கடுமையான முயற்சி போராட்டத்தின் பலனாக மாற்றுத்திறனாளிகளுடைய குறைகளை கேட்பதற்காக மாதம் ஒரு முறை கோட்டாட்சியர் தலைமையிலும், இரண்டு மாதத்துக்கு ஒரு முறை மாவட்ட ஆட்சியர் தலைமையிலும், மூன்று மாதத்துக்கு ஒரு முறை மாநில வருவாய் நிர்வாக ஆணையர் தலைமையிலும் மாற்றுத்திறனாளிக்கான குறைகேட்பு கூட்டங்களை நடத்த வேண்டும் என்று சொல்லி உத்தரவானது போடப்பட்டு கடந்த நான்கு ஐந்து ஆண்டுகளாக இந்த உத்தரவானது அமலில் இருக்கிறது. அந்த அடிப்படையிலே கடந்த இருபத்தி ரெண்டு ஏழு இருபத்தி நாலு அன்று காலை பதினொன்றரை மணி அளவிலே சென்னை சேப்பாக்கத்தில் உள்ள எழிலகத்திலே மாநில வருவாய் நிர்வாக ஆணையர் தலைமையில் மாற்றுத்திறனாளிக்கான குறைகேட்பு கூட்டமானது நடைபெற்றிருக்கிறது. இந்த கூட்டத்திலே நம்முடைய சங்கத்தினுடைய மாநில தலைவர் வில்சன் அவர்களும், அதேபோல் மாநில செயலாளர்கள் ஒருவரான ஜீவா அவர்களும், மாநில துணைத் தலைவராக இருக்கக்கூடிய பாரதி அண்ணா அவர்களும் கலந்து கொண்டு பல்வேறு ஆலோசனைகளை, பல்வேறு கோரிக்கைகளை மாநில ஆணையரிடம் வைத்திருக்கிறார்கள். அதில் மிக முக்கியமாக அவர்கள் சொன்ன விஷயங்கள் என்ன அப்படின்னா, அதாவது உதவித்தொகை வந்து இன்னமும் வந்து கிட்டத்தட்ட ஒன்றரை ஆண்டுகளாகி போயிடுச்சு. உதவித்தொகைக்காக விண்ணப்பிச்சவங்க யாருக்கும் இன்னும் உதவித்தொகை வராமல் இருக்குது. இந்த உதவித்தொகை வராதனால மாற்றுத்திறனாளிகள் மிக கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஏற்கனவே நீங்கள் வந்து பொய்யான தகவல் சொல்லி மூவாயிரம் பேர் தான் உதவித்தொகைக்காக காத்துட்ருக்காங்கன்னு சொன்னீங்க. ஆனால் எங்களுடைய கணிப்பின்படி எண்பதனாயிரத்துக்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகள் உதவித்தொகைக்காக காத்து கொண்டிருக்கிறார்கள். எனவே உடனடியாக வருவாய்த்துறை வந்து முழுமையான கணக்கெடுப்பை எடுத்து கடந்த ஒன்றரை ஆண்டுகளாக காத்து கொண்டிருக்கூடிய மாற்றுத்திறனாளி அனைவருக்கும் உதவித்தொகையை உடனடியாக வழங்க வேண்டும் என்று முதல் கோரிக்கையாக வைத்திருக்கிறார்கள். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா உதவித்தொகை என்பது இன்னைக்கு கொடுக்கக்கூடிய ஆயிரத்தி ஐநூறுரூவா என்பது விலைவாசி ஏற்றத்துக்கு தகுந்தாற் போல் இல்லை. அதனால் லேசான ஊனமுற்ற மாற்றுத்திறனாளிக்கு மூவாயிரமும் கடுமையாக ஊனமுற்ற மாற்றுத்திறனாளிகளுக்கு ஐயாயிரம் ரூபாய் உதவித்தொகையும் கண்டிப்பாக வழங்க வேண்டும் என்பதையும் அவர்கள் மீண்டும் வலியுறுத்தியிருக்காங்க. அதே மாதிரி வந்து மாற்றுத்திறனாளிகளுக்கு வீடு என்பது உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இருப்பிடம் என்பது ஒவ்வொரு மனி சராசரி மனிதனுக்கும் தேவை என்கிற சூழ்நிலையிலே மாற்றுத்திறனாளிகள் வீட்டுமனை பட்டா கேட்டு விண்ணப்பித்தால் அவர்களுக்கு மனு எப்போ எப்போ வீட்டுமனை கொடுப்பீங்க, கொடுக்க மாட்டீங்க அப்படிங்கிறது எந்த காலக்கெடுவும் சொல்லாமல் மனு வாங்கி வச்சுட்டு வருடக்கணக்கில் காக்க வைக்கக்கூடிய கொடுமை என்பது நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. இதை மாற்றி மாற்றுத்திறனாளிகள் மனு கொடுத்தால் எவ்வளவு காலத்திற்குள் நாம் பரிசீலனை செய்து எவ்வளவு காலத்திற்குள் அவர்களுக்கு கொடுக்க முடியும் அல்லது முடியாது என்கிற தகவலை உடனடியாக மாற்றுத்திறனாளிக்கு தெரிவிக்கப்பட வேண்டும். அவர்கள் கேட்கின்ற அந்த கோரிக்கைகளை நிறைவேற்றி கொடுக்க வேண்டும் என்று சொல்லியிருக்காங்க. இது வந்து இலவச வீட்டுமனை பட்டாவை பொறுத்தளவுக்கு. இதே மாதிரி அடுக்குமாடி குடியிருப்புகள் சென்னை போன்ற நகரங்கள்லாம் இலவச வீட்டுமனைங்கிறது சாத்தியமே கிடையாது. சென்னை, மதுரை, திருச்சி போன்ற இடங்கள்லாம் இலவச வீட்டுமனை என்பது சாத்தியமில்லை. ஏன்னா எல்லாமே பெருநகரங்களாக மாறிவிட்ட சூழ்நிலையில் அடுக்குமாடி குடியிருப்புகள் மட்டுமே சாத்தியம் என்கிற சூழ்நிலையிலே அடுக்குமாடி குடியிருப்பில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து மூன்றரை லட்ச ரூபா பணம் கட்டணும், நாலு லட்ச ரூபா பணம் கட்டணும், அப்போ தான் வந்து நான் உங்களுக்கு வீடு கொடுப்போம், அஞ்சு சதவீத வீடு என்பது உங்களுக்கு கொடுக்குறோம், அந்த அடிப்படையில் நீங்கள் பணம் கட்டணும்னு சொன்னால் மூணு லட்சமோ நாலு லட்சமோ மாற்றுத்திறனாளினால முடியாது. அதனால் வந்து முன்தொகை கொடுத்து விட்டு அப்புறம் அதை வாங்குறதுங்கிறது முடியாதுங்கிறதுனால நீங்கள் வந்து அரசே வந்து முன்தொகை கொடுத்துட்டு மாதம் மாதம் வட்டி இல்லாமல் பணம் கட்டுவது போன்ற வழிமுறைகளை நீங்கள் ஏற்படுத்தணும். வீட்டை நீங்கள் கொடுத்துறீங்க, அதுக்கு உண்டான பணத்தை மூன்றரை லட்சமோ நாலு லட்சமோ அரசாங்கம் கட்டிட்டு அதுக்கு வந்து வட்டி இல்லாமல் மாதம் மாதம் இவ்வளோ ரூபா நீங்கள் பணம் கட்டுற மாதிரியான ஒரு ஏற்பாட்டை நீங்கள் ஏற்படுத்தணும் அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கோம். அதே மாதிரி இ சேவை மையங்களுக்கு வரக்கூடிய மாற்றுத்திறனாளிகள் பொதுவாக வந்து அனைத்து திட்டங்களும் இ சேவை மையங்களுக்கு மாறிவிட்ட சூழ்நிலையில் அந்த இ சேவை மையங்களில் வந்து எந்த இ சேவை மையத்திலையுமே தடையற்ற சூழல் கிடையாது, சாய்வுதளம் கிடையாது, ப படிக்கட்டு தான் இருக்குது. அப்படி வந்தாலும் அவங்களுக்கு முன்னுரிமை கொடுக்காம அவங்கள வந்து காக்க வைக்கக்கூடிய கொடுமை என்பது நிகழுது. அது மட்டும் இல்லாமல் மாற்றுத்திறனாளிகள் அவர்களுக்கான கோரிக்கைகளுக்காக விண்ணப்ப மனுக்கள் கொடுக்கிற போது பத்து ரூபாய் என்ற கட்டணத்துக்கு பதிலாக நூறு ரூபாய், இரநூறு ரூபாய் வரை வசூலிக்கக்கூடிய சூழ்நிலை என்பது இருக்கிறது. இதை மாற்றி மாற்றுத்திறனாளியிடம் பத்து ரூபாய் மட்டுமே கட்டணமாக வசூலிப்பது, முன்னுரிமை கொடுப்பது போன்ற பணிகளை உடனடியாக செய்ய வேண்டும் என்பதும் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி வந்து அடையாள அட்டை கொடுக்கும்போது மருத்துவர்கள் சரியாக ஊனத்தை குறிப்பிடுவது, அவ அதே போல் மாற்றுத்திறனாளிகளுக்கான அடையாள அட்டை கொடுப்பதை ரொம்ப நேரம் காக்க வைக்காமல் உடனடியாக கொடுப்பதற்கான நடவடிக்கை எடுக்க வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் மாற்றுத்திறனாளிகளுக்கு, அதாவது மாற்றுத்திறனாளி இடம்பெற்றுள்ள குடும்ப அட்டைகள், மாற்றுத்திறனாளி பேர் இருந்தாலே போதும், அதுக்காக அவர் குடும்பத் தலைவராக இருக்கணுங்கிற அவசியம் கிடையாது. ஐந்து வயது குழந்தையோ பதினஞ்சு வயது குழந்தையோ யார் இருந்தாலும் சரி, ஒரு ரேஷன் கார்டில் ஒரு மாற்றுத்திறனாளி இருக்கார் அப்படின்னா அவருடைய குடும்ப அட்டைகள் அனைத்தையும் ஏஏ கார்டுகளாக உடனடியாக மாற்றித் தருவதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. அதே போல் ம ச பல பேர் விபத்துகளால் பாதிக்கப்பட்டு செயற்கை கா கால்கள் இழந்து போடுறாங்க, கைகள் இழந்துடுறாங்க. இப்படி இழக்கிற மாற்றுத்திறனாளிகளுக்கு செயற்கை கால் கைகள் கொடுப்பது வந்து மிகுந்த காலதாமதம் பண்ணி கொடுக்காம மாதம் மாதம் ஒரு கேம்ப் போட்டு அவங்களுக்கு செயற்கை கால் கொடுக்குறதோட மட்டும் இல்லை, அது நவீன செயற்கை கால்களாக நல்லா வந்து வெயிட் இல்லாமல் வெயிட்லெஸ்ஸாக அவங்களுக்கு வாழ்நாள் முழுக்க பயன்படக்கூடிய அளவுக்கான கால்களை நீங்கள் கொடுக்க வேண்டும் அப்படின்னும் சொல்லியிருக்காங்க. அதே போல் மாற்றுத்திறனாளிகள் மாவட்டம் விட்டு மாவட்டம் இடம்பெறக்கூடிய சூழ்நிலை என்பது தங்களுடைய பொருளாதார சூழ்நிலை, குடும்ப சூழ்நிலை காரணமாக இருக்கிற போது இந்த மாவட்டத்தில் போய் அடையாள அட்டையை கேன்சல் பண்ணி அந்த மாவட்டத்தில் போய் பதிஞ்சு புதுசாக அடையாள அட்டை வாங்குறது அப்படிங்கிற நடைமுறையை மாற்றி இதே அட்டையை அந்த மாவட்டத்திலும் செல்லுபடியாகிற அளவுக்கு மாற்றி தரணும். நீங்கள் வந்து மாவட்டம் விட்டு மாவட்டம் மாறினாலும் அந்த அடையாள அட்டையை வந்து மாற்றி தர மாட்டேன்னு சொல்லக்கூடாது அப்படிங்கிற விஷயங்களையும் அவங்க சொல்லியிருக்காங்க. அதே போல் மாற்றுத்திறனாளிக்கான குறைகேட்பு கூட்டங்கள் வந்து தொடர்ச்சியாக மாதம் ஒரு முறை ஆர்டிஓ தலைமையிலையும், ரெண்டு மாதத்துக்கு ஒரு முறை கலெக்டர் தலைமையிலையும், மூணு மாதத்துக்கு ஒரு முறை மாநில வருவாய் நிர்வாக ஆணையர் தலைமையிலையும் நடப்பதில்லை. இதனாலும் மாற்றுத்திறனாளிகள் மிக கடுமையாக பாதிக்கப்படுறாங்க அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. இது எல்லாமே இன்னும் பல கோரிக்கைகள் பேசியிருக்காங்க.
இந்த கூட்டத்தில் மாற்றுத்திறனாளிக்கான மாநில ஆணையர், அதேபோல் மா மாற்றுத்திறனாளி துறை செயலாளர் உள்ளிட்ட உயர் அதிகாரிகள் எல்லாருமே கலந்துருக்காங்க. கண்டிப்பாக இந்த கூட்டத்தில் ந நல்ல முடிவுகள் எடுக்கப்படும். உறுதியாக உங்களுக்கு நீங்கள் சொன்ன கோரிக்கைகள் அனைத்தும் எவ்வளவு விரைவாக முடியுமோ அவ்வளவு விரைவாக நிறைவேற்றி தரப்படும் என்று மாற்றுத்திறனாளிக்கான மாநில ஆணையரும் உறுதியளித்திருக்கிறார் என்பதை தான் இங்கே நம்ம சொல்கிறோம். அப்போ அந்த அடிப்படையில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பத்துக்கும் மேற்பட்ட கோரிக்கைகள் என்பது இந்த கூட்டத்தில் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது என்கிற தகவலை உங்களுக்கு நான் சொல்லிக்கிறேன். அந்த அடிப்படையில் மாற்றுத்திறனாளிக்கான பிரச்சனைகள் என்பது மாநில அரசினுடைய நேரடி கவனத்திற்கு கொண்டு செல்லப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறதையும் உங்களுக்கு நான் சொல்லிக்கிட்டு இந்த காணொலியிலிருந்து விடைபெறுகிறேன். நண்பர்களே, இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். இந்த காணொலி பற்றிய விமர்சனங்களை கமெண்ட்ஸில் போடுங்க. மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கன்னு கேட்டு உங்களது விடைபெறுகிறேன். நான் உங்கள் நண்பன் Bhaghath Singh. நன்றி, வணக்கம்.